ஓம் நம சிவாய நமக. ஓம் ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நம சிவாய சரணம். ஓம் சக்தி. ஓம் நம சிவாய சரணம். சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி இப்போ சாமி அந்த அரக்கனோட வரம் நம்ம ஈசன் சிவபெருமான் கைலாயநாதனிடம் சாமி இந்த பூமியில சாமி அவன் எப்படி எப்பேற்பட்ட வரம் வாங்கியிருக்கிறான் அப்படின்னா சாமி, இந்த பூமியில அந்த வரமே கேட்கறதுக்கு ஒரு விசித்திரமா இருக்கு சாமி. அந்த அரக்கன் வாங்கின வரம் ஈசன் அப்பா கேட்டா சாமி, எனக்கு கொடுக்குற வரம் சாமி, இந்த எந்த ஒரு கடவுள் இறைவனாலும் வந்து எனக்கு வந்து அழிவு நேரக்கூடாது. அது வந்து சாமி நீங்களே சாமி உங்கள் கையால் எனக்கு அழிவு ஏற்படக்கூடாது. அந்த பூமியில் ஒரு மனிதன் பிறந்து அவரு குள்ளையா இருக்கணும் சாமி. அந்த மனிதன் குள்ளையா இருந்து குள்ளையா இருந்து அந்த குள்ளை ஈசனாக வந்து சாமி என்னை வந்து என்னோட மரணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாமி ஐயன்கிட்ட வந்து வரம் வாங்கியிருக்கிறார். அப்படி அந்த வரம் வந்து வரம் வாங்கினதை சாமி எந்த ஒரு கடவுளும் நம்ம ஈசனப்ப யாருனாலும் வந்து அவனை வந்து எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறதுனால சாமி, அதனால தான் மனித பிறப்பெடுத்து இந்த பூமியில ஈசனாக வந்து சாமி வந்து ஐயா வந்து அவதாரம் எடுத்து அந்த அரக்கனை அழிக்கதான் சாமி ஐயா வந்து இந்த பூமியில வந்து அவதரிச்சிருக்கிறாரு. அவர் பேர் தான் சாமி, அந்த ஈசன் அப்பாவோட பேர் தான் சாமி குள்ள ஈசன். அதனால சாமி அந்த வரம் வாங்குறது குள்ள ஈசனால தான் எனக்கு வந்து அந்த அழிவு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சாமி அந்த அரக்கன் வந்து வரம் வாங்கியிருக்கிறான். இதுதான் சாமி அந்த அரக்கனோட வந்து வரம். இந்த வரத்தை வாங்கிட்டு தான் சாமி இந்த பூமியில அவங்க செய்யாத அட்டுழிகள் பல உயிர்கள் இந்த பூமியை சாமி அந்த சாத்தானோட அந்த அரக்கனோட கட்டுக்குள்ளதான் சாமி இப்போ இயங்கிட்டு இருக்குது. இப்போ அவனை அழிக்கதான் சாமி ஐயா வந்து அவதாரம் எடுத்திருக்கிறார். குள்ள ஈசனை அவதாரம் எடுத்து நம்ம தேவர்களே இந்த பூமியை காக்கதான் சாமி ஐயா வந்திருக்காரு. ஏன்னா அவன் கையை அவனோட வரம் அந்த மாதிரி வரம் சாமி. இன்னும் நீங்கள் கூட நினைப்பீங்க, இந்த வரவங்களை இத்தனை இறைவன்கள் இருக்கிறாங்க, கடவுள் இருக்கிறாங்க, ஏன் வந்து அவங்களுக்கு வந்து அழிக்க முடியாதா, அந்த சக்தி யாருக்கும் இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் சாமி. அந்த கேட்ட வரம் அந்த மாதிரி வரம் சாமி. எந்த ஒரு இறைவனாலும் அவனுக்கு அழிவு நேர்ந்திருக்கக்கூடாது. அதனால தான் சாமி ஐயா வந்து அந்த மாதிரி வரத்தை கொடுத்தனால தான் சாமி சிவனப்பனா கூட வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அதனால தான் தன் சிவனாக இந்த பூமியில் அவதரித்து மனித பிறப்பெடுத்து சாமி அவருக்கு வந்து அந்த வரத்தை கொடுத்து சிவன் இதை கொடுத்து தன் நிலையை தன் அடியாருக்குன்னு சாமி அந்த ஐயனோ நம்ம ஈசனப்பாவோட நிலையை எப்படி கொடுக்குறாரு பாருங்க சாமி. நம்ம பக்தர்களுக்கு அடியார்களுக்கெல்லாம் நம்மளைய தன்னை சரிபாதியா தன் ஆன்மால தன்னை அரவணைத்து சரிபாதியா வச்சுக்கிறார் சாமி. தன்னை ஈசனாவே வந்து இந்த உலகத்துக்கு காட்டுறாரு. அதுதான் சாமி நம்ம ஈசனப்பன். நம்ம அடியாருக்கெல்லாம் தன்னை அந்த தன்னை சரணாகதி அடைஞ்சிட்டாவே தீர்ந்து சாமி. ஐயனோட பாதத்தில் விழுந்துட்டாவே தன் குழந்தைகளை அரவணைச்சு தன்னை சரிபாதியாக வச்சுக்கிறார். ஆன்மாவை சரிபாதியாக வச்சு இந்த உலகத்துக்கு அந்த அளவுக்கு எடுத்துக்காட்டாக சாமி. அதுதான் இறைவன். ஒவ்வொரு இறைவனும் சாமி நம்ம கடவுளை வந்து அந்த அளவுக்கு நம்ம பூஜிச்சு பூஜை பண்ணி அந்த அளவுக்கு உருகி நம்ம எந்த ஒவ்வொரு கடவுள்கிட்ட சாமி முருகன்கிட்டையா இருக்கலாம், விஷ்ணுங்க சாமி, பிரம்ம ஈசன், வைகுந்த ஈசன், இந்த கடவுளோட இது அவதாரத்தையும் சொல்லிடுறேங்க சாமி. நம்ம எல்லாமே சாமி விநாயகர் அப்படி விநாயகர் பெருமாள் முருகப்பெருமான் சொல்லி இல்லை சாமி. அந்த பேருக்குள்ள சாமி பின்னால் வந்து எல்லாமே சாமி ஈசன் தான் வரும் சாமி. விநாயக ஈசன், முருக ஈசன், வைகுந்த ஈசன், பிரம்ம ஈசன், இது பூரா சாமி இறைவனுக்கு எல்லாம் ஈசன் தான் வரும். ஏன்னா ஈசன் அவதாரம் தான் எல்லாமே சாமி. ஐயன் கொடுத்த ஈசன் அவதாரம் தான் எல்லாமே சாமி. இவர் வேறு அவர் வேறு, எந்த கடவுள் வேறு அந்த கடவுள் வேறு இல்லை சாமி. எல்லாமே ஈசன் அவதாரம் தான். இப்போ எடுத்துக்கிட்டா கூட சாமி நம்ம பஞ்சபூதத்தில் எடுத்துட்டா கூட சாமி அவங்களும் எல்லாமே ஈசன் தான். நம்ம வந்து சாமி நம்ம அகத்தி ஈசன், இவங்க எல்லாமே அந்த இதில் பார்த்து பூரா ஈசன் லைனில் தான் வருவாங்க சாமி. பின்னாக்கு ஈசன் இப்படி தான் சாமி வருவாங்க. இவர் வந்து ஐயா வந்து இப்போ எடுக்கிற சாமி புள்ள ஈசன், இந்த லைனு தான் சாமி எல்லாமே ஐயனுக்கு எல்லாமே பாம்பாட்டி ஈசன், இப்படி எல்லாமே இந்த லைனு தான் வரும் சாமி. நம்ம பஞ்சபூத கடவுள் எடுத்துட்டா சாமி இந்திர ஈசன், சூரியன் ஈசன், சந்திர ஈசன், இது சாமி எல்லாமே இந்த வருண ஈசன், குபேர ஈசன், இது எல்லாமே சாமி ஈசனோட அவதாரம் தான் சாமி. இது எல்லாமே சாமி மாற்றி வச்சிருக்கிறாங்க. எல்லாமே புனையப்பட்ட கதைகளாக இருக்குது. ஏன்னா அந்த அரக்கன் வரம் வாங்கினது அந்த மாதிரி. ஏன்னா யாருனாலும் வாங்கினா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவதாரம் எடுத்து தான் சாமி ஈசன் அவதாரம் அப்பா எடுத்து தான் சாமி அழிக்க வேண்டி வந்த வரம் வாங்கியிருக்கிறார். இந்த பூமியில் பிறந்து ஐயா வந்து இந்த பூமியில் பிறந்தது சாமி அந்த வரத்தை வாங்கி ஈசன் அவதாரமே எடுத்து அந்த அளவுக்கு வரம் வாங்கினதால சாமி இத்தனை இது வந்து இந்த நடந்துட்டு இருக்கு சாமி. இந்த யுகம் இந்த வரத்தை பற்றி தான் சாமி இது உங்களுக்கு தெரியப்படுத்தணும். எப்பேற்பட்ட வரம். ஏன்னா என்னன்னா நீங்கள் எல்லா இறைவன் இருக்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் சக்தி இல்லையா? முருகனுக்கு சக்தி இல்லையா? பிரம்மனுக்கு சக்தி இல்லையா?
முருக ஈசனுக்கு சக்தி இல்லை, பிரம்ம ஈசனுக்கு சக்தி இல்லை, வைகுந்த ஈசனுக்கு சக்தி இல்லையா? இது எல்லாம் சாமி இத்தனை ஈசனுக்கு இருக்கிறாங்க, ஏன் அவங்களுக்கு இல்லைன்னா அவன் கேட்ட வரம் அந்த மாதிரி சாமி. யார் கையில் வந்து சாமி எந்த ஒரு இறைவன் கையால் ஈசன் கையால் வந்து எனக்கு மரணம் நேரிடக்கூடாது, இந்த பூமியில் அவதரிச்சவங்க சாமி ஒரு குள்ள ஈசனால தான் வந்து எனக்கு வந்து அந்த மரணம் வேணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் சாமி என்னை அழிச்சிட்டு தன்னை வந்து நேருக்கு நேராக போரில் வந்து என்னை ஜெயிச்சிட்டு சாமி என்னை அழிச்சிட்டு இந்த உலகத்தை நான் வந்து இந்த உலகத்தை அவங்க ஆண்டுக்கிட்டோம் அப்படின்னு சாமி அந்த வரத்தை அந்த மாதிரி வாங்கியிருக்கிறார். அதுதான் சாமி ஈசன் அவதாரம். குள்ளை ஈசன் அவதாரமே வந்து ஐயா எடுத்திருக்கிறாரு. இந்த ஒரு குள்ளை ஈசனால தான் சாமி அவனுக்கு மரணம். ஐயா அவதாரம் எடுத்தாதான் இந்த உலகத்துக்கு வந்து இந்த உலகத்தை காக்க முடியும். நம்ம வந்து நம்ம இந்த உலகத்தை காக்கணும், அவனை அழிக்கணும்னு சாமி நம்ம குள்ள ஈசனை தான் சாமி நம்ம வந்து கூப்பிடணும். ஏன்னா அவர் தான் அவதாரம் எடுத்திருக்கிறாரு. அவர் கையால் மட்டும்தான் மரணம், வேற யார் கையாலும் மரணம் இல்லை சாமி. இந்த உலகத்தை நம்மளை எல்லாம் வந்து காக்கணும்னா சாமி குள்ள ஈசனை நம்ம வேண்டி கூப்பிட்டாதான் சாமி ஐயா வருவார். நம்ம இறைவன் எல்லாமே அவரோட ஈசன் அப்பாவோட இது எல்லாமே அவர் கையில் தான் இருக்கு சாமி. இதுதான் சாமி இந்த அவதாரம் பற்றி தெரியப்படுத்துறது சாமி. உங்களுக்கு வந்து நம்ம வந்து இது கொடுத்துருக்கோம் சாமி. ஓம் நம சிவாய.